ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது மர்மமான விஷயங்களை வந்து வெளியில் கொண்டு வர்றவங்க வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க தான். அதனால தான் வந்து நீண்ட நாளாக யாராவது தவறு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அதை பூரா தட்டி கேட்டு வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்களாக தான் இருக்கும். சரி, இப்போ உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பற்றி ஒரு சில விஷயங்கள், முக்கியமான விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் அப்படின்னாலே வந்து சகோதர காரகன் சொல்லக்கூடியவர், பூமி காரகன் சொல்லக்கூடியவர், இரத்த காரகன் சொல்லக்கூடியவர். பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஏன்னா கணவரை வந்து குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். பெண்களுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து நல்லா சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று, நல்லா சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று நல்லா பலமாக இருந்தார் அப்படின்னா கண்ணை மூடிட்டு வந்து கணவரை தேடினாலுமே வந்து நல்ல கணவராக தான் வந்து வருவார். நல்ல ஒரு அந்யோன்யமான வாழ்க்கை வந்து அவங்க வாழ்வாங்க. அதே செவ்வாய் வந்து ஏதாவது பாவகிரகங்களோட சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தது அப்படின்னா எப்படி போய் தேடி கட்டினாலுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு அந்யோன்யம் இருக்காது. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், ஆர்கியூமெண்ட்டு, சண்டை சச்சரவு, இந்த மாதிரி பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கும். அப்புறம் உடம்புல வர ரத்தத்துக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான். அப்படிங்கும்போது அந்த செவ்வாய் வந்து நல்லா பலமாக இருந்தாருன்னா ரத்தத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. சகோதரருடைய ஒற்றுமை வந்து நல்லாயிருக்கும். விவசாய நிலத்துக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான். ஒருத்தங்க பேரில் வந்து விவசாய நிலம் இருக்குது அப்படின்னாலே வந்து செவ்வாய் வந்து பலமாக இருக்குதுன்னு தான் அர்த்தம். கோபம், தைரியம், வீரியம், இதுக்கு எல்லாத்துக்குமே அதிபதி வந்து செவ்வாய் தான். செவ்வாயுடைய ஆதிக்கம் வந்து அதிகமாக இருக்கிறவங்க வந்து பட்டுன்னு பேசிடுவாங்க. மனசில் பட்டதை யோசிக்காமல் பேசிட்டு அதுக்கப்புறம் அதை நினச்சி இந்த மாதிரி வார்த்தைகளை வந்து நம்ம பயன்படுத்தாமல் இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. கோபக்காரங்களாக இருந்தாலுமே வந்து நல்ல குணம் படைத்தவங்களாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு வந்து மனதளவில் வந்து கெடுதல் நினைக்க மாட்டாங்க. செவ்வாய் வந்து நல்ல பலமாக இருந்தார் அப்படின்னா, பலம் அப்படின்னா சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று ஸ்தான பலம் ஆட்சியோ உச்சமோ வந்து ஆயிட்டார் அப்படின்னா காவல்துறையில் இருக்கிறது, இராணுவத்தில் இருக்கிறது, மருத்துவராக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஈடுபடுத்தி நல்ல ஒரு பேரும் புகழும் வந்து வாங்க வைப்பார். அப்புறம் கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க, இன்ஜினியராக இருக்கிறவங்க, இது எல்லாத்துக்குமே வந்து செவ்வாய் தான் வந்து அதிபதி. அதுக்கப்புறம் வந்து விபத்துக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து ஏதாவது பாவகிரகங்களுடைய கூடி, அதாவது ராகு, கேது, சனி இவங்களுடைய தொடர்பு பெற்று தசாபுத்தியும் வந்துருச்சு அப்படின்னா தான் அவங்களுக்கு தான் வந்து உடம்புல வந்து காயம் ஏற்படுறது, விபத்து ஏற்படுறது, இந்த மாதிரி பலனை வந்து கொடுப்பார். செவ்வாய் வந்து சுபகிரகங்களுடைய தொடர்பு பெற்று நல்லா இருந்தார் அப்படின்னா விபத்து கண்டங்களை வந்து கொடுக்க மாட்டார். அப்புறம் பல்லுக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து பலமாக இருந்தார் அப்படின்னா பல்லில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. செவ்வாய் வந்து ஏதாவது பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தார் அப்படின்னா தான் பல்லில் பிரச்சனை வர்றது, அப்புறம் வந்து மூல வியாதி, ரத்தம் சார்ந்த விஷயத்தில் வந்து ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால மூல வியாதியை கொடுக்கறதும் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் பலகீனமாக இருந்தாருன்னா மூல வியாதி வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து வரும். செவ்வாய், கேது இந்த மாதிரி பாவகிரகங்களோட கூடி அந்த தசாபுத்திகள் வரும்போது தான் அந்த பிரச்சனையை வந்து கொடுப்பார். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்க்கும்போது வடக்கு திசை வந்து அதிர்ஷ்டமான திசையாக வந்து வரும். அப்புறம் வந்து கலர்னு பார்க்கும்போது ரெட் கலர் வந்து அதிர்ஷ்ட கலராக வந்து வரும். அப்புறம் 9ஆம் எண் வந்து அதிர்ஷ்ட எண்ணாக வந்து வரும். தெய்வ வழிபாடுன்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து முருகன் வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப ஒரு விசேஷத்தை வந்து இவங்களுக்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து அடிக்கடி வந்து பழனிக்கு போயிட்டு வர்றதும் வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். திருச்செந்தூர் முருகன் வழிபாடு செய்கிறதும் வந்து நல்ல ஒரு அற்புதமான ஒரு யோகத்தை வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ டிசம்பர் மாத கிரக நிலைகள் வந்து எந்த மாதிரி இருக்குது, எந்த மாதிரி ஒரு யோகத்தை வந்து வழங்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். விருச்சிக ராசி உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் தான் வந்து அமர்றார். கடகத்தில் வந்து செவ்வாய் வந்து பலம் இழப்பார் அப்படிங்கிறது உண்மைதான். இருந்தாலுமே வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் மேச ராசிக்காரங்களுக்கும் வந்து செவ்வாய் கடகத்துக்கு போகிறது ஒரு பலகீனமான அமைப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா, அதாவது சந்திரன் செவ்வாய் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வந்து வந்துடுவாங்க. ஏன்னா 1ஆம் இடம் 9ஆம் இடம் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். இதில் டிசம்பர் 2ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தனுசில் இருக்கிற சுக்கிரன் வந்து மகரத்துக்கு வந்து பயிற்சி ஆவார். மகரத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய சுக்கிரன் வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானை வந்து பார்வை செய்வார். செவ்வாய் பகவானை வந்து சுக்கிரன் வந்து பார்வை செய்கிறத வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா சுபகிரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வையில் செவ்வாய் வர்றது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்துக்கு செவ்வாய் பகவான் போயிருக்கிறதுனால பாக்கிய மேன்மைகள் வந்து ஏற்படும். தந்தை தந்தை வர்க்கத்தாரை வந்து குறிக்கக்கூடியது, அப்புறம் பூர்வீக சொத்துக்களை வந்து குறிக்கக்கூடியது, குருநாதருடைய ஆசீர்வாதத்தை வந்து குறிக்கக்கூடியது. நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செய்யறதுக்குண்டான ஒரு அமைப்பும் வந்து உண்டு. சிலர் வந்து வெளிநாடு வெளி மாநிலம் வந்து போகும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த போகிறதுக்குண்டான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு வந்து ஏற்படும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி வந்து 9ஆம் இடத்துக்கு போய் சுக்கிரனுடைய பார்வையில் வர்றதுனால தந்தை மேலே தந்தையுடைய அன்பு பாசம், தந்தை மூலிமா வந்து ஏதாவது ஒரு அனுகூலமான பலன்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும். உயர்கல்வி சார்ந்த விஷயத்துலையும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கும். நல்ல ஒரு மதிப்பெண்கள் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆக்டிவேட் பண்ணுவார். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு சுக்கிரனுடைய பார்வை விழுகிறதும் உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகிறதும் வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம்.
ஏன்னா சந்திரன் தான் வந்து உடல் காரகன், மனோகாரகன், எண்ண ஓட்டத்துக்கு வந்து காரகன். அவருக்கு வந்து குருவுடைய ஒளி வந்து விழுகிறதுனால எண்ண ஓட்டங்கள் வந்து சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து நல்லாவே இருக்கும். நோய் தொந்தரவோ இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையோ வந்து வராது. எந்த ஒரு நோய் தொந்தரவுகளும் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் வந்து முடிவெடுக்கிறதுல வந்து தெளிவாக முடிவெடுப்பீங்க. எண்ண ஓட்டங்கள் வந்து ஒரே சீராக போகும். தேவையில்லாத குழப்பமோ பதட்டமோ வந்து வராது, நல்லாயிருக்கும். அப்புறம் சந்திரன் தான் வந்து தாயாரை குறிக்கிறதும் வந்து சந்திரன் தான். அப்போது சந்திரனுக்கு வந்து குருவுடைய ஒளி விழுகும்போது தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்பாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால, அதுக்கப்புறம் வந்து 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து 3ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசி அதிபதியை வந்து பார்க்கறதுனால, அதாவது 1ஆம் இடம் 7ஆம் இடம் வந்து சம்மந்தப்படுது. அப்படிங்கும்போது திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து ஏற்படுத்தும். விருச்சிக ராசிக்காரங்க வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து அந்த வரன் அமையறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி காலகட்டத்தில் தான் வந்து இளமை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வீட்டில் வந்து அந்த திருமண பேச்செல்லாம் எடுப்பாங்க. திருமணம் வந்து முடிச்சிடலாம், வரன் பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு வந்து பேசுறதுக்கு உண்டான ஒரு தொடக்கத்தை வந்து அது கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பை வந்து கொண்டு வரும். ஏன்னா கடந்த மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க, சுக்கிரனும் செவ்வாயும் வந்து 6, 8 வந்து இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது கணவன் மனைவிக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து வந்திருக்கிறதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூடு வந்து உண்டு. நீங்கள் என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்குறதுங்கிற மாதிரியெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாமே வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து ரெடி ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து சனி பகவான் அமர்ந்து தன்னுடைய 10ஆம் பார்வையாக வந்து ஜென்ம ராசியை பார்க்கறது வந்து ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே குருவுடைய பார்வை வந்து அந்த பிரச்சனை பூராமே வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசியாதிபதிக்கு சுக்கிரனுடைய பார்வை விழுந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு குருவுடைய பார்வை விழுகிறதுனால தெளிவாக இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தெளிவாக வந்து முடிவெடுப்பீங்க, குழப்பமே இருக்காது. ஆரோக்கிய விஷயங்கள் நல்லாவே இருக்கும். பொருளாதாரம் வந்து நல்ல முறையில் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து பொருளாதாரம் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் லாபாதிபதி 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே தான் இருக்கிறார். லாபாதிபதினு சொல்லக்கூடிய புதனும் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே தான் வந்து இருக்கிறார். அப்படிங்கும்போது 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி எல்லாம் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, பதவி உயர்வு வந்து கிடைக்கிறது. அதுக்கப்புறம் வந்து என் தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கறது, முதலீட்டை வந்து கொடுக்கறது, நண்பர்கள் மூலியமாவோ இல்லை மாமன் மூலியமாவோ வந்து ஏதாவது ஒரு அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது. அதுக்கப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா புதன் தான் அதுக்கு அதிபதி. அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே அமர்ந்து குருவுடைய பார்வையில் வர்றதுனால இந்த மாதிரி அதிர்ஷ்டங்களை எல்லாமே வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஏற்படுத்தும்.
விருச்சிக ராசிக்காரங்க வந்து எப்போ கவனமாக இருக்கணும், எப்போ வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது அப்படின்னா, அதாவது டிசம்பர் 15, 16 அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து கோச்சார சந்திரன் வந்து பயணிப்பார். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணிக்கு மேலே தான் வந்து அந்த சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. அந்த 2 நாட்கள் மட்டும் கவனமாக இருங்க. 15ஆம் தேதி 16ஆம் தேதி சாயங்காலம் வரைக்கும் இந்த 2 நாட்கள் மட்டும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாமல் யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறது, எந்த ஒரு விஷயத்துலையும் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது. ஏன்னா மனோகாரகன் 8க்கு போகிறதுனால ஒரு மனம் வந்து ஒரு தேவையில்லாத குழப்பமான நிலைகளில் வந்து இருக்கும். அந்த நேரத்தில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகள் வந்து எதுவும் எடுக்காதீங்க. பயணங்கள் இருந்துன்னா தவிர்க்கிறது வந்து நல்லது. யாருடைய விஷயத்துலையுமே வந்து மூக்க நுழைக்காதீங்க. யாருக்கிட்டையுமே வந்து ஆர்கியூமெண்ட் வந்து அந்த 2 நாட்களில் வந்து பண்ணாதீங்க. அப்படி பண்ணும்போது தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல அதிர்ஷ்டகரமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது 5ஆம் தேதி 6ஆம் தேதி, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கோச்சார சந்திரன் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வந்து பயணிப்பார். 3ஆம் இடத்துல சுக்கிரனுடைய இணைவில் குருவுடைய பார்வையில் உங்கள் ராசியாதிபதியுடைய பார்வை குருவுடைய பார்வை வந்து இந்த வீட்டில் வந்து விழுகுது. அதாவது மகர ராசிக்கு வந்து விழுகுது. அந்த இடத்துல சுக்கிரனும் இருப்பார். நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான நாட்கள் வந்து அந்த 2 நாட்கள். அப்படிங்கும்போது அந்த முக்கிய விஷயங்களுக்கு வந்து அதை வந்து பயன்படுத்திக்கங்க. எந்த ஒரு செயலில் ஈடுபட்டீங்கனாலுமே அது உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. டிசம்பர் மாத கிரக நிலைகள் வந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஒரு நல்ல சாதகமான அமைப்பிலேயே வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.